வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று முப்பத்தி இரண்டு. சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பிற்றாய் மாரிபோல் மாண்ட பயத்ததாம் மாரி வரந்தக்கால் போலுமே வாலருவி நாட சிறந்தக்கால் சீரிலார் நட்பு. இந்த பாடலை சீரியார் அப்படின்னா நற்குணங்களால் சிறந்தவர்கள், அவர்களுடைய நட்பு, அதுக்கு ஒரு உவமை சொல்கிறாங்க. அடுத்தது சீரில்லாதவர், அதாவது நற்குணங்களால் ஏற்படும் சிறப்பு இல்லாதவர்களுடைய நட்பு அதிகரித்தால் என்ன ஆகும், அதுக்கு ஒரு உவமை சொல்லி, அப்புறம் ஒரு விழி ஒன்று இருக்குது. இந்த விழி தான் வந்து மூன்றாவது அடியில் மூன்கா மூன்றாவது நான்காவது சீராக உள்ள வாலருவி நாட. வால்னா வெண்மையான தூய்மையான எல்லாம் வச்சுக்கலாம். வால் அருவி நாட அப்படின்னா வெள்ளிய மலை அருவி பாய்கின்ற பாண்டிய நாட்டை உடைய அரசனே, சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பிற்றாய் மாரி போன்ற மாண்ட பயத்ததாம். சீரியார்னா சிறப்புடையவர்கள், அவர்களுடைய கேண்மை, கேண்மைனா நட்பு, சிறந்த சிறப்பிற்றாய். அந்த சிறந்தங்கிறது மிகுதிப்பொருள் குறித்து வந்த ஒரு பெயரெச்சம். சரி, சிறந்த சிறப்பிற்றாய், சிறப்பிற்றாய்ங்கிறதுல சிறப்புங்கிறது பகுதி, இன்னுங்கிறது வந்து சாரியை, ரூங்கிறது விகுதி. அது ஒரு ஒன்றின்பால் ஒன்றன்பால் குறிப்பு வினையாளனையும் பேரது. சிறப்பிற்றாய், சிறப்பிற்றுனா சிறப்பினை உடையது. யாருடைய எது சிறப்பினை உடையது? நல்ல சான்றோர்களுடைய நற்குணங்களால் சிறந்தவர்களுடைய நட்பு சிறப்பினை உடையது, மிகுந்த சிறப்பினை உடையது. இந்த சிறந்தன்னா மிகுந்த, மிகுந்த சிறப்பினை உடையது. அது எதை போலன்னா மாரிபோல் மாண்ட பயத்ததாம். மாறினா மழை, அந்த உலகத்துக்கு மிகுந்த பயனை செய்யும் அந்த மழையைப் போல மாண்ட பயத்ததாம். மாண்டனா மாட்சிமைப்பட்ட, பயத்ததுன்னா பயனை உடையது. அப்போது மாட்சிமைப்பட்ட பயனை உடையதாம். சரி, இது நல்லவர்களுடைய நட்பு. அடுத்தது மாறி வரத்தக்கால் போலுமே. மாறி அதே மழை, வரத்தக்கால் போலுமே அப்படின்னா வரன் மாறி வரந்தக்கால், வரந்த அக்கால் போலுமே. வரந்த அக்கால்னா மழை வறண்ட அந்த காலத்தை போல.
எந்த பயனும் இல்லை. எது? சிறந்த கார் சீரிலார் நட்பு. சீரிலார் நட்பு சிறந்த கால். சீரிலார்னா நல்ல பண்புகள் இல்லாத, சிறப்பு இல்லாதவர்களுடைய நட்பு சிறந்த கால். அது அதிகமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த சிறப்பில்லாத அந்த நண்பர்களோடு தான் நம்ம போய் சேர்ந்துட்ருக்கோம். பெரும்பாலான நேரத்தை அவர்களோடவே செலவு செய்கிறோம். அந்த அவங்களுடைய நட்பு அதிகரிக்குது. சிறந்தல் சிறந்த கால்னா அதிகரித்த கால். அது வந்து மாறி மழை வறண்ட காலத்தை போன்றது. மழை வறண்ட காலத்தில் என்னாகும்? எதுவுமே நடக்காது. ஏன்னா நீரின்றி அமையாது உலகு. அதனால் அது ஒரு பயனில்லாத காலம். அதை போல இந்த சீரில்லாத நட்பு சிறந்த கால் எந்த பயனும் இல்லை. இப்போ சீரியாருடைய கேண்மையின் தன்மையும் சீரிலார் நட்பின் தகவும் இதில் கூறப்பட்டது. எனவே சீரியாருடைய உறவு கொள்ளப்பட வேண்டும் என்பதும் சீரிலார் உறவு தள்ளப்பட வேண்டும் என்பது தாமே அமையும்.